சரோஜக்கா என்னக்கா முழிச்சிட்டே நிக்கிய? பேசுங்கக்கா.
நெட்ட மாதிரி பின்னாடி
பின்னாடியாவது முன்னாடியாவது பேசுங்கக்கா. எதுக்கு பயப்படுறியா? எங்க அம்மா வராளா இல்ல எங்க மாமியார் வருதா?
ஏய்
நீங்களா நீங்களா? சரோஜக்கா, எங்க அம்மா வராளா மாமியார் வருதான்னு கேட்டேன். இது யாரு புதுசா?
ஏய், உனக்கு என்னைய தெரியாதோ?
ஓஹோ, உங்களுக்கு அந்த ஊர் தானே? நான் பக்கத்து நாட்டுல இருந்து வந்திருக்கீங்களோன்னு நினைச்சிட்டேன். சரி, சரோஜக்கா தோட்டத்துக்கு எதுக்கு வந்திருக்கிய?
என்னது இது, சரோஜா தோட்டமா?
ஆமா, சரோஜக்கா தோட்டம் தான். அவிய தான் விவசாயம் பண்ணியாவே எங்களுக்கு சம்பளம் தரவ. ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? வேலைக்கு வந்திருக்கீங்களோ?
ஏய், அவதான் கூப்பிட்ட மாதிரி ஏதோ சொல்றா, அதை நீயும் கேட்டு சிரிக்கிறியா? எதுக்கு? இது என் அண்ணன் தோட்டம். இந்த தோட்டத்துக்கு நான் சின்ன பிள்ளையில இருந்து வந்து போயிருக்கேன்.
ஓஹோ, அந்த ஞாபகத்துல வந்துட்டீங்களோ? இது இப்போ சரோஜக்கா தோட்டம். நான் தான் சின்ன பிள்ளையில இருந்து வந்துகிட்டு இருக்கேன்.
சை, திமிரு எடுத்து தான் பேசிட்டு தெரியாள்வே. சரோஜா, நான் வாங்கிட்ட தான் பேச வந்திருக்கேன். இவ்வளவு போய் வேலையை பார்க்க சொல்லு.
ஏ சுஸ்மி, நான் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீ என்ன வேலை பார்த்துட்டு இருந்தா? நான் பார்க்கும்போது சும்மா நின்னு அரட்டை தான் அடிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்து.
இல்லையே, நான் வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்க தான் வந்து கெடுத்துட்டு நிற்கிறிய.
அப்படி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தா?
இந்த தோட்டத்தில் எத்தனை வாழை எத்தனை தென்னை இருக்குன்னு எண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எத்தனை மரங்களை உருவாக்கலான்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்களோட வளர்ச்சி அப்படி வந்து கெட்டுப்பிட்டீங்களே.
உன்னைய மாதிரி ஒருத்தி இந்த தோட்டத்துல வேலைக்கு வச்சிருந்தா இருக்க மரமும் பட்டு போயிடும். முதல்ல உன்னைய வேலையை விட்டு துரத்துனாதான் எல்லாம் சரி வரும்.
ஓ அப்படியா, சரி சரி சரி. யார் யாரை துரத்தியான்னு பார்த்துருவோம். இப்போ எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு வம்பு இழந்துட்டு இருக்கிய?
நான் ஒன்னும் வாங்கிட்ட வம்பிழுக்கவும் பேசவும் வரல, சரோஜா கிட்ட தான் பேச வந்தேன்.
என்ன பேசணும் சொல்லுங்க.
சரோஜா, இவ்வளவு போக சொல்லு, நான் வாங்கிட்ட தான் பேசணும்.
ஆ அஸ்கு புஸ்கு, நான் இந்த இடத்துல எத்தனை மரம் இருக்குன்னு எண்ணாம போக மாட்டேன். குறைஞ்சிச்சுன்னா நட்டு வச்சு தண்ணி ஊத்தாமே போக மாட்டேன்.
உன்னைய தாண்டி தொலைகில தூக்கி நடணும். வாய் இவளுக்கு வடக்கு தெரு வரைக்கும் இருக்கு.
ஹலோ எ சுஸ்மி, என்ன என்னை பார்த்து முழிச்சிட்டே இருக்கியே? நீங்க போறீங்களா இல்லை நாங்கள் ஓடிட்டுமா?
சரோஜா, நான் வாங்கிட்ட தான் பேசணும். இவள போ சொல்லு.
நெட்ட மாதிரி அவிய ஏதோ பேசணுமா, கொஞ்சம் தள்ளி போறியா?
சரோஜக்கா, தீய சக்தியெல்லாம் இருக்க இடத்துல உங்களை எப்படி தனியாக விட்டு போக முடியும்? நான் இங்கே இருக்கேக்கா, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல.
என்னது தீய சக்தியா? சரோஜா, இவ பேச்சு சரியில்லை. என் அண்ணன் கிட்ட சொல்லி இவள வேலையை விட்டு தூக்க சொல்லிடுவேன்.
ஆமா, இது பெரிய மன்னாரம் கம்பெனி, இதுல நான் மேனேஜரா இருக்கேன். இவ அண்ணன் வந்து என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவாரு. சரோஜக்கா அப்பாவுக்கு பல்லாயிரம் கோடி லாஸ் ஆயிரும்.
எனக்கு இந்த பூ உலகில் வேலையே இல்லாம போயிடும். இந்த தோட்டத்துல இருந்து தடிக்கு விழுந்தா பக்கத்து தோட்டத்துல போய் வேலை பார்க்க போறேன். இதுக்கு தூக்கிடுவாங்களாம்ல, தூக்கிடுவாங்களா? அப்படியே தூக்குறதா இருந்தாலும் சரோஜாக்கு அப்பா தான் தூக்கணும். நான் அவகிட்ட தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். முடிஞ்சா தூக்கி பாருங்க.
தூக்குறேன்டி, என் அண்ணன் கிட்ட சொல்லி உன்னைய தூக்குறேன்.
நீங்களாவது உங்க அண்ணன்ட்ட சொல்லி தான் நீ தூக்க முடியும். நான் நினைச்சா உங்களை இங்கே இப்பவே தூக்க முடியும். பார்க்கலாமா பார்க்கலாமா பார்க்கலாமா?
சரோஜா, நான் உன்கிட்ட தான் பேச வந்திருக்கேன். இவ பேச்சும் சரியில்லை, ஆளும் சரியில்லை. முதல்ல இவள வேலையை விட்டு நிறுத்து.
நெட்ட மாதிரி முருங்கைக்காய் பறிக்க இடத்துக்கு போனா வாரேன்.
சரோஜாக்கா கண்டிப்பா போகணுமா?
நெட்ட மாதிரி அவ ஏதோ சொல்லணுமாம்ல, நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். அங்க போய் நில்லு.
சரிக்கா போறேன். ஆனா நீங்க என்ன எல்லாத்தையும் சொல்லணும்.
ஆ சரி பிள்ளை சொல்லி போ.
ஏ, பேசுறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கேன், பேசிட்டு போங்க, சீக்கிரமா போயிடணும்.
நான் பேசுறதுக்கு இவ அனுமதி கொடுத்துட்டு போறா. கலிகாலமா தான் இருக்கு. சரோஜா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணுமா?
என்ன கேட்கணும் கேளுங்க. ஏதோ காய் தேவைப்படுதோ?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அது வந்து உனக்கு அன்னைக்கு நிச்சயம் நடக்க இருந்துல்ல, அன்னைக்கு கூட சூர்யா நான் தான் உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி வந்து உன்னைய கட்டி பிடிச்சானே.
ஆமா, அதுக்கு என்ன?
உன் மனசுலயும் அவன் மனசுலயும் எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரியுமா. ஆனா ஊர் உலகம் தப்பா தானே பேசுது. உனக்கு நடக்க இருந்த நிச்சயம் வேற நின்னு போச்சு. அதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. நான் வேணா அந்த மாப்பிள்ளை வீட்டாள்கிட்ட போய் பேசட்டுமா? நானே பேசி எடுத்து நின்னு போன நிச்சயத்தை எப்படியாவது நடக்க வச்சிரு.
எதுக்கு இப்ப முடிஞ்சு போன விஷயத்தெல்லாம் வந்து பேசுறிய? அதான் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரவி அன்னைக்கே வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாவல்ல.
இல்லம்மா, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அந்த மாப்பிள்ளை வீட்டாள்கிட்ட போய் பேசி எப்படியாவது நின்னு போன நிச்சயத்தை நடக்க வச்சிரியம்மா. உனக்கு அதுல சம்மதம் தானே?
எனக்கு அந்த கல்யாணத்தையும் பிடிக்கல, அந்த மாப்பிள்ளையும் பிடிக்கல. நீங்க எதுவும் எனக்காக பேசண்டாம்.
இல்லம்மா சரோஜா, உன்னைய பத்தி தப்பா பேசுறது இல்லாம உங்க அப்பா அம்மாவை பத்தி தப்பா பேசுறவ பத்தியா ஊருக்குள்ள? எனக்கு தெரியும் உங்க அப்பா அம்மா நல்லவிய, நீயும் நல்ல குணம்னு. தெரியாதவியலுக்கு என்ன தெரியும் சொல்லு? வாய் இருக்குன்னு என்னென்னமோ பேசியாவ. அதுக்கு தாம்மா சொல்லியே, நின்னு போன நிச்சயத்தை எப்படியாவது பேசி எடுத்து நடத்திடுவோம்.
நீங்க எதுக்கு இந்த விஷயத்துல இவ்வளவு ஆர்வமா இருக்கிய? உங்களுக்கு என்ன திடீர்னு என் மேல அக்கறை?
சரோஜா, உன் பேர் கெட்டது இல்லாம சூர்யாவோட பேரு இதுல கெட்டு போச்சுலம்மா. ஏன்னா அவனுக்கு தான் என் பிள்ளைய கட்டி கொடுக்க போறேன். ஊருக்குள்ள உன்னைய மட்டும் தப்பா பேசல, அவனையும் தப்பா பேசியாவ. நாளைக்கு என் பிள்ளைய கல்யாணம் பண்ண பிறகும் இந்த மாதிரி ஊருக்குள்ள பேசினாவனா என் பிள்ளை ரொம்ப வருத்தப்படுவா. அதனால நீ கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டா இந்த பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். அதுக்கு தாம்மா சொல்றேன், நான் போய் அந்த மாப்பிள்ளை வீட்டுல பேசட்டுமா?
வேண்டாம், யாரும் எனக்காக போய் பேசாண்டாம். எனக்கு எது நல்லது கெட்டதுன்னு யோசிக்க எங்க அப்பா அம்மா இருக்காவ.
சரிம்மா. சூரிய பிரகாஷுக்கும் என் மகளுக்கும் சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது. பேசி எல்லாமே முடிவு பண்ணியாச்சு சூர்யா இங்கே இருக்கும்போதே. அதனாலதான் வேலையில போய் ஜாயின் பண்ண போறேன்னு அவனே போயிருக்கான். கல்யாணத்தோட தான் இனி இந்த ஊர் பக்கமே திரும்பி வருவாம்மா.
இப்போ அதை வந்து என்கிட்டயே சொல்றியே?
இல்லம்மா, அதுக்கு முன்னாடியே உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்படியே. இந்த ஊர் வாய ஒரு அடியா அடைச்சிடலாம்ல. அது மட்டும் இல்லாம நீ ஒரு வயசு பிள்ளை, உனக்கும் கல்யாணம் முடியணும்னு உங்க அப்பா அம்மா ஆசைப்படுவாப்ல. நீ சரின்னு சொல்லிட்டா உங்க அப்பா அம்மாட்ட பேசிட்டு அந்த மாப்பிள்ளை வீட்லயும் போய் பேசிட்டு வரேம்மா. நான் சொன்னா அவிய ஏத்துக்கிடுவாவன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சூர்யா என் மகளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறான்னு நான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது அவியலுக்கு சந்தேகம் வராதுல்ல. நான் போய் பேசிட்டு வரட்டுமாமா?
நீங்க எதுவும் பேச வேண்டாம். நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. எங்க அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும் எல்லாம் தெரியும்.
நானும் எதை எதையோ பேசி மனசை மாத்தலான்னு பாக்குறேன், எதுக்குமே அசர்றா இல்லையே. அப்படின்னா இவ மனசுலயும் அவன் தான் இருக்கான். அவனும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்க. என் அண்ணனும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாமான்னா பொறு பொறுங்க. இவளும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறா. இவையெல்லாம் என்னதான் நடக்கணும்னு நினைக்கவன் தெரியலையே. யார் வேணா என்ன வேணாலும் நினைக்கட்டும், ஆனா நான் நினைக்கிறது தான் நடக்கும். இவ ஒத்துக்கிடலன்னா என்ன, இவ ஆத்தாக்காரிகிட்ட போய் பேசுவோம். எப்படியாவது இவளுக்கு கல்யாணம் முடிச்சு இந்த ஊரை விட்டு துரத்தி விடணும். அப்போ என் மகளுக்கு போட்டி இருக்காதுல்ல. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு கூட என் மகளுக்கு கல்யாணம் பண்ணுவேன். என் அண்ணனையும் போட்டு அவசரப்படுத்த வேண்டிய வேலையும் இருக்காது. போறேன், அந்த அண்ணன் பொருணிட்ட போய் பேசுறேன். உமாக்கா, உமாக்கா, இதோ நிக்கக்கா, இங்க வாங்க. என்னக்கா தோட்டத்து பக்கம் வந்திருக்கியே? தோட்டத்தை சுத்தி பார்க்க வந்தியலோ? தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்க்க வரல, சும்மா இங்க வேலை செய்யறவிய என்ன செய்யறாவன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அப்படியாக்கா, நான் கூட உங்க மகன் அடிக்கடி தோட்டத்துக்கு வராரே, அவரை தான் தேடிட்டு வந்தியலோன்னு நினைச்சேன். என்னது, என் மகன் அடிக்கடி தோட்டத்துக்கு வரானா? ஆமாக்கா, நாங்க தான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம்ல, நீங்க அதை பெருசாவே எடுத்துக்கிடையில. இப்ப எதுக்கு சாக்காவுரிய? அவன் சூர்யா கூட எப்பயாவது தோட்டத்துக்கு வந்திருப்பான், இப்பெல்லாம் இந்த பக்கம் வரமாட்டானே அவன். இல்ல உமாக்கா, இப்பயும் வராரு. என்னது, இப்பயும் வரானா? ஆமாக்கா வராரு. ஏன் என்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லவே இல்லை நீங்க? உமாக்கா, போன தடவை சொல்லும் போது நீங்க அதை பெருசாவே எடுத்துக்கிடல, அதனால உங்களுக்கு இது விருப்பம் தானோன்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம். எது விருப்பம் தானோன்னு நினைச்சுக்கிட்டியே? அதுவா உங்க மகன் காதலிக்கிறது தான் உங்களுக்கு விருப்பம் போலன்னு நினைச்சுக்கிட்டோம். என்னது, என் மகன் காதலிக்கானா? உமாக்கா, காதலிக்கானா என்னன்னு கன்ஃபார்மா தெரியல, ஆனா கொஞ்சம் அப்படிதான் தெரியுது. கவனிச்சுக்கிடுங்கக்கா. கவனிச்சுக்கிட்டேன் கவனிச்சுக்கிட்டேன், எல்லாரையும் கவனிக்க வேண்டியதா தான் இருக்கு. இங்க பாருங்க, இனி என் மகன் இங்க வந்தானே எனக்கு உடனே போன் போட்டு சொல்லுங்க, நான் அவனை பாத்துக்கிட்டேன். சரிக்கா, அதுல எங்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
இந்த தோட்டத்தை இனி எங்க அண்ணன் தானே பரவ பண்ண போறான். உங்க ரெண்டு பேருக்கும் சம்பளத்தை ஏத்தி தர சொல்லி. அப்படியாக்கா உங்க அண்ணன் நீங்க சொன்னா கேப்பாவ்ளோ? கண்டிப்பா கேப்பா. என்ன ஒரு முக்கியமான விஷயமும் சொல்றேன், அதையும் கேட்டுக்கங்க. அந்த சூரிய பிரகாஷுக்கு தான் என் மகளை கட்டி கொடுக்க போறேன். என் அண்ணனுக்கு நான் சம்மந்தியாக போறேன். என் மகளுக்கு தான் இந்த தோட்டத்துல இன்னும் அதிகமான உரிமை வரப்போகுது. அதனால நான் சொல்றதை எங்க அண்ணன் கேட்பான். என் மக தான் இனியும் உங்களுக்குலாம் சம்பளமும் கொடுக்க போறா. அதனால நான் சொல்றதை நீங்க செய்யுங்க. அப்படியா? சரிக்கா. இனி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் நாங்க செய்வோம். என்ன என்ன
மாமா தங்கச்சி, என்னம்மா திடீர்னு தோட்டத்துக்குலாம் வந்திருக்கா?
மாமா வணக்கம்.
என்னப்பா சின்ராசு புதுசா வணக்கலாம்?
மாமா அம்மா சொல்லுவாங்க.
தங்கச்சி சின்ராசு என்னம்மா சொல்றா?
என்ன சின்ராசு மனசுல ஒண்ணு இருக்குனே. அத ரொம்ப நாளா என்கிட்ட அவன் சொல்லிட்டு தான் இருந்தான். நான் தான் அதெல்லாம் சரி வராது, வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எனக்கே ஒரு தைரியம் வந்து கேட்டுடலான்னு வந்திருக்கேனே.
என்னதுமா என்ன சொல்ற, எனக்கு புரியலையே.
என்ன சின்ராசுக்கு சரோஜானா ரொம்ப பிடிக்கும்னே.
இருக்கட்டும்மா, சரோஜாவை யாருக்கு தான் பிடிக்காது? நல்ல பிள்ளை. அவ வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அப்படி என்னென்ன பிரச்சனை வந்துட்டு? அந்த மாப்பிள்ளைக்கு பிடிக்கலன்னா போயிட்டு போறானே. சரோஜாவை என் மகனுக்கு கெட்டித்தானே.
என்னம்மா சொல்றா?
ஆமானே, சரோஜாவை என் மகனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குனே.
மாமா சரோஜா தான் என்னோட உயிர், என் உலகம் எல்லாமே அவதான் மாமா.
பாத்தியானே, இப்படிதான் அவன் சொல்லிட்டு இருக்கான். நானும் நிறைய பொண்ணு பார்த்துட்டேனே, யாரையுமே பிடிக்கலன்னு சொல்லிடுறியா. என் மகனுக்கு சரோஜாவை தானே பிடிச்சிருக்கு. எத்தனையோ நாள் என்கிட்ட வந்து பொண்ணு கேளு பொண்ணு கேளுன்னு கேட்டிருக்கான். நான் தான் இத்தனை நாளா வராமலே இருந்தேனே. இப்பதான் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு.
இல்லம்மா, சரோஜா பிள்ளை இப்போ கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கா.
இப்போ வேண்டானே, அவளுக்கு எப்ப விருப்பமோ அப்பவே கல்யாணத்தை வச்சுக்கிடலாம். நான் கட்டாயப்படுத்தல. ஆனா என் பிள்ளைக்கு உன் மகளை கட்டி தரேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுனே, எனக்கு அது போதும்.
இல்லம்மா தங்கச்சி, அன்னபூர்ணிட்டையும் பிள்ளைட்டையும் கேட்காம நானா ஒரு முடிவு சொல்ல முடியாதுல்ல. நான் வீட்டுல போய் கேட்டுட்டு உனக்கு பதில் சொல்லியம்மா.
என்னே, என் மகனை உனக்கு கூடவா பிடிக்கல? உனக்கே இஷ்டம் இல்லையானே?
அப்படிலாம் இல்லம்மா, சின்ராசை யாருக்கு தான் பிடிக்காம போவோம்?
மாமாய் thanks.
ஆனா நான் வீட்டுல ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேம்மா.
என்னே, அன்னைக்கு மண்டபத்துல நடந்த விஷயத்தெல்லாம் நாங்க பெருசாவே எடுத்துக்கிடலனே. எங்களுக்கு சரோஜா பிள்ளைய பத்தி தெரியும். அவ நல்ல பிள்ளை, நல்ல குணமான பிள்ளை, தங்கமான பிள்ளைன்னு எனக்கு தெரியும். என் மகனுக்கு அவளை கட்டி தந்தேன்னா நான் நல்லா பாத்துக்கிடுவேனே. அவளை நான் நல்லா வச்சுக்கிடுவேன்.
தெரியுமா தங்கச்சி, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா?
நான் வீட்டுல போய் கேட்டுட்டு சொல்றேன்.
ம், சரிண்ணே, உன் விருப்பம். ஆனா என் வீட்டுக்கு உன் பிள்ளைய கட்டி தந்தா அவன் நல்லா இருப்பா. நீ எந்த கஷ்டமும் பட வேண்டாம், நிம்மதியா இருக்கலாம். அதுக்கு தானே சொல்றேன்.
ம் சரிம்மா தங்கச்சி.
மாமா, சர்க்குட்டிய நான் என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பேன். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன் மாமா.
ஆ சரிப்பா.
என்னே, நான் நாளைக்கு வீட்டுக்கு வரேனே. நீ மைனிகிட்ட கேட்டுட்டு சொல்லு.
ஆ சரிம்மா தங்கச்சி.
சரோஜக்கா, என்னக்காச்சி? ஏக்கா மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருக்கிய? அவிய என்னக்கா சொல்லிட்டு போறவ?
நெட்ட மாதிரி சூர்யாவுக்கு தான் அவிய மகளை கட்டி கொடுக்க போறாவளாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாவ நெட்ட மாதிரி.
என்னக்கா சொல்றிய?
ஆமா நெட்ட மாதிரி, அப்படிதான் சொன்னாவ.
அப்படிலாம் இருக்காக்கா, அது ஏதோ வில்லத்தனம் பண்ணிட்டு போகுது.
இல்ல பிள்ளை, பேசிலாம் முடிச்சாச்சுன்னு சொல்லியாவ. இனி அந்த கல்யாணத்துக்கு தான் சூர்யாவே வருவானா.
ஏக்கா, சூர்யா இதை உங்ககிட்ட சொன்னாரா?
இல்ல, அவன் இந்த ஏட்ட சொல்லாமலே போயிட்டான்ல.
சரோஜக்கா, நீங்க சூர்யாவுக்கு போன் போட்டு கேட்டு பாருங்க. அவர்கிட்ட கேட்டு அவர் உண்மைன்னு சொன்னாதான் உண்மை. இல்லைன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்பாதங்கக்கா. எனக்கு சூர்யா மேல நம்பிக்கை இருக்கு, உங்களை தான் கல்யாணம் பண்ணுவார்.
இருக்கட்டும் நெட்ட மாதிரி, நான் அவ வீட்டில் முடிவு பண்ணியிருந்தா. ஏற்கனவே அவ அண்ணன் தான் சூர்யான்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போதே அவ அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அந்த கல்யாணத்தை கூட யாராலையும் நிறுத்த முடியலல்ல.
ஏக்கா, அவர் தான் சூர்யா இல்லைல்ல, வேற ஒருத்தர், அதனால தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு.
இல்ல நெட்ட மாதிரி, அவனுக்கு கல்யாணம் முடியும் போது சூர்யான்னு தானே நினச்சிட்டு கல்யாணத்தை நிறுத்ததுக்கு முயற்சி பண்ணோம். ஆனா என்ன நடந்துச்சு? கல்யாணம் தான் நடந்துச்சு. எனக்கு இப்போ இந்த விஷயத்தை கேட்ட உடனே அதுதான் ஞாபகத்துக்கு வருது நெட்ட மாதிரி.
சரோஜக்கா, அந்த அம்மா இதை சொல்லக்க வந்துச்சா?
இல்ல, அது என்னைய கேட்டு ஒரு மாப்பிள்ளை வந்தான்ல, அவன் நிச்சயத்தை நிறுத்திட்டு போயிட்டான்ல, அவனை போய் கேட்டு இந்த நிச்சயத்தை திரும்பவும் நடத்தின்னு சொல்லுது.
அந்த நிச்சயத்தை நடத்தக்கு இது யாரு? ஏக்கா அது இப்படி அலையுது?
அது சூர்யாவை நானும் மண்டபத்தில் கட்டி பிடிச்சிட்டு நின்னோம்ல, அதனால இந்த ஊருக்குள்ள எல்லாரும் தப்பு தப்பா பேசுறாவளாம். சூர்யாவுக்கு அவங்க மகளுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு தப்பா பேசுவாங்களாம், அது அவளுக்கு பிடிக்காதான். அதுக்காக தான் எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடணும்னு அது பாக்குதான்.
இது என்னமோ சரியில்லையே, தலை சுத்து மூக்க தோட்டுற மாதிரிலாம் இருக்கு. அவிய மகளுக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னா எங்கேயாவது ஒருத்தரை பார்த்து கட்டி கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு சூர்யா கிட்டே வரவ? அந்த அம்மா சொல்றதுல எனக்கு நம்பிக்கையில ஏதோ தப்பா இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை நெட்டு மாதிரி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாதங்கக்கா, இந்த தடவை மட்டும் கல்யாணம் கூடட்டும், சூர்யாவை நான் தூக்கிட்டு வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.